வணக்கம் ப்ரோ.
வணக்கம் நந்தா.
நம்ம தேர்தல் காலம் குறித்து நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இந்த கூட்டணி மாற்றம் எப்படியும் கட்சி விட்டு கட்சி தவள் இங்கே தர்மமடா அப்படிங்கிற மாதிரி கட்சி மாற்றங்கள்லாம் நிறைய நடந்துருச்சு. பட் எதிர்பாராத விதமாக நம்ம அதிமுக வந்து 40 தொகுதி நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் தேமுதிக கூட்டணியில் வந்திருக்காங்க. மற்ற இதர கட்சிகளுக்கு பெருசாக சீட் அவங்க தரலன்னு நினைக்கிறேன். ரைட்டா?
33 தொகுதிகளில் அவங்க நேரடியாக நிற்கிறாங்க. 5 தொகுதி தேமுதிகவுக்கு நிற்கிறாங்க. அது இல்லாமல் கிருஷ்ணசாமி அவங்க வந்து ஒரு தொகுதியில் அவர் தனி சின்னம் கேட்டிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே நின்ன டிவி பெட்டியில் நான் திரும்பவும் போட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க தென்காசி தொகுதிக்கு. அது அவருக்கு போகுது. எஸ்டிபிஐக்கு 1. இது போக மீதி 7 தொகுதி கூட்டணிக்கு 33 தொகுதி அதிமுகவுக்கு நந்தா.
இதுதான் போயிருக்கு.
ம்.
நம்ம எதிர்பார்த்தது ஒரு வேளை பாமக உள்ள புரட்சி பாரத்துக்கு எதுவும் சீட் தரல, கொடுக்கல.
இல்லை.
இப்போ சரி, ஓகே, இது நிலவரம். ஆனால் இந்த தேர்தல் முகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நேற்று டிஎம்கே கேண்டிடேட் லிஸ்ட் வந்துச்சு, இன்றைக்கி ஏடிஎம்கே செகண்ட் எல்லாமே விட்டுட்டாங்க. வேட்பாளர்கள் கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு. முன்னாள் எம்பிக்கள், அதாவது எம்பியாக இருந்தவங்கள திமுக நிறைய பேரை கலட்டி விட்டுருந்தாங்க. அது ஏன்? ஏன்னா நிறைய குறிப்பாக சில தொகுதிகள்லாம் அவங்களால சொல்ல முடியும்ல, தருமபுரி, சேலம் மாதிரியான இடங்கள்லாம் நிறைய.
ம். இல்லை, குறிப்பாக இப்போ தர்மபுரி பார்க்கணும். செந்தில்குமார் அவங்க கட்சிக்கே அவர் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்ற அளவுக்கான விஷயங்களை செஞ்சவர். ஏன்னா ஒரு பூமி பூஜை நடக்கும்போது எப்படி நீங்கள் ஹிந்து மதத்தை இது பண்ணுவீங்க, மற்ற இஸ்லாமிய கிறிஸ்டினை கூப்பிட வேண்டியதானேன்ற மாதிரி ஒரு சர்ச்சை. அதுவா இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லாம் நாங்கள் கோமுத்ரா ஸ்டேட்னு சொல்லுவோம்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அவர் சொல்ல அது பெரிய பிரச்சனையாகி கடைசியில் இந்தியா கூட்டணி அப்போ வந்து வலுப்பு ஒன்றா வந்துட்டு இருக்கிற நேரம் இவர் பேசினா கடைசியில் இவரே போய் பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அதனால் அந்த இடத்துல மாற்றி வேறொரு வேட்பாளர் போட்டிருக்காங்க. அப்புறம் எஸ்ஆர் பார்த்திபன் மாற்றத்தில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க அந்த இடத்த வந்து வேற யாராவது ஒரு முக்கியமான நபர் நிறுத்தணும்னு பார்த்தாங்க. செல்வ கணபதி கொடுத்துருக்காங்க. செல்வ கணபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரியும், அவங்க ஏடிஎம்கேல இருந்தார், முன்னாள் அமைச்சராக இருந்தவர். தொடர்ச்சியாக இப்போ அவருக்கு அந்த இடத்த கொடுத்தா வெற்றி பெற வைக்கலாம். சேலம் வந்து எடப்பாடி அவருடைய சொந்த தொகுதி, அவருடைய ஊர் இருக்கக்கூடிய தொகுதி, அதில் எப்படி வெற்றி பெற வைக்கணுன்ற ரீதியில் அந்த இடம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் தென்காசியில் பார்த்தீங்கன்னா தனுஷ் குமார்னு அவருக்கும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்குமே இப்போ அடிக்கடி சச்சரவுகள் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த மாற்றம் நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி கௌதம சிகாமணிக்கு ஏன் கொடுக்கல அப்படின்றது அவர் மேலே ஒரு வழக்கு இருக்குது.
ஆமாம், ஏன்னா இப்போ நேரு மகனுக்கு பெரம்பலூரில் தந்திருக்காங்க, ஆனால் பொன்முடி மகனுக்கு இங்கே கொடுக்கலங்கிறதே நிறைய கேள்விகள்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
இல்லை, அங்கே பொன்முடி அவர் மகன், அவங்க பொன்முடி அவங்களுடைய மனைவி விசாலாட்சின்னு சொல்லி வழக்குகள் நிறைய இருக்குது. அவரை லாக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குல்ல. இப்போ கூட வந்து அவருடைய தண்டனை நிறுத்தி வச்சிருக்கிறதுனால தான் அவர் இப்போ எம்எல்ஏவாக தொடர முடியுது. திரும்ப மீண்டும் வந்து பதவி கேட்டு பதவி திரும்ப தரணும், அமைச்சராக பதவியேற்பு கூட ஆளுநர் ஒத்துக்காம இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நின்றுட்டு இருக்கு. அப்படி எந்த வேணாலும் மாறலான்றதுனால கூட அவர் வரக்கூடிய 26ல் நிறுத்தி கொண்டு அந்த கூட்டத்தினுடைய குடும்பத்துக்கான ஒரு ஆளாக அவரை வச்சுக்கலான்னு கூட இருக்கும்.
அப்படி
அவர் மேலேயுமே வழக்கு இருக்குது. அதனால மட்டும் வழக்கு இருக்கிறதுனால மட்டும் கொடுக்கணும்னா அங்கே நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. நிறைய மூத்த திமுக குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, குடும்பத்தில் எல்லாருக்குமே
வழக்கு இல்லாதவங்க தான் ஆச்சரியங்கிற மாதிரி இருக்கும்.
பொதுவாக அரசியல்வாதிகளே வழக்கு இல்லைன்னா தான் ஆச்சரியம்னு நினைக்கிறேன்.
வரக்கூடிய சிக்கல் இருக்கு.
ஒட்டுமொத்தமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா.
இல்லை, இந்த 11 புதுமுகங்களில் இப்போது தஞ்சாவூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றிய செயலாளர் இருந்தவர் தான். அந்த தஞ்சாவூர்லேயே பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற செயலாளர் இருந்தவரை வச்சு டிஆர் பாலு தோற்கடிச்சிருக்காங்க ஜெயலலிதா. அந்த மாதிரி இந்த முறை திமுகவும் புதிய ஆட்கள் கொடுத்து ஒரு ட்ரை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தகவல் வருது, பார்க்கலாம்.
ஆமாம், அவங்க
அதில் நீங்கள் ஆனால் முக்கியமான ஆட்கள் எல்லாம் திருப்பி நிற்கிறாங்க. டிஆர் பாலுவோ, தமிழச்சி தங்கப்பாண்டியன், நீங்கள் சென்னையில் மத்திய சென்னை, இவங்க எல்லாம் நிற்கிறாங்க.
வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர் எதுவும் மாற்றம் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் இப்போ இதில் கூட 18 தொகுதியில் அதிமுக vs திமுக நேரடியாக மோதுறாங்க. நம்ம அது கூட இப்போ தூத்துக்குடியில் கனிமொழி நிற்கிறாங்க, அதிமுகவில் சிவசாமி வேலுமணி நிற்கிறாங்க, ஈரோட்டில் பிரகாஷ், இங்கிட்ட அவர் ஆற்றல் அசோக்குமார் அதிமுக சார்பா, கள்ளக்குறிச்சியில் மலையரசனும் குமரகுரு அவங்க, கோவையில் வந்து கணபதி ராஜ்குமார், அதிமுகவில் சிங்கை ராமச்சந்திரன். இவர் கூட ஆக்சுவலி இப்போ இது சொல்லும்போது கூட இப்போ அதிமுகவில் வந்து இந்த முறை இந்த ஜெயலலிதா அம்மா வந்து இப்படி இந்த கீழே ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், மீனவாணின்னு இப்படி ஒரு அணியினர் இருப்பாங்கல்ல கீழ் மட்டத்தில், அவங்களுக்குலாம் சீட்டு கொடுத்து நிறைய பேர் எடுத்து வந்தாங்க. இப்போ அந்த பாணியை தான் எடப்பாடி கூட கையில் எடுத்திருக்காரா?
இல்லை, நீங்கள் சொல்கிற சிங்கை ராமச்சந்திரன் வந்து ஜெயலலிதா அவங்க இருக்கும்போதே அவர் வந்து ஐடி விங்கினுடைய செயலாளராக இருந்தவர். அவர் ஐஐஎம் படித்தாலே சிங்காநல்லூர் தொகுதி அவங்க கொஞ்சம், அதனால தான் அந்த சிங்கை ராமச்சந்திரன் பேர். இப்போ வந்து ஐடி விங்கில் தலைவராக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் ஒரு அறிமுகம் இருக்கக்கூடிய நபர் தான். அவர் பொலிட்டிக்கலாகவே ஓரளவுக்கு தெரிஞ்ச நபர்ன்றதுனால அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எதிர்த்து நிற்கிறார் இல்லையா அந்த கணபதின்றவர், அவரும் ஏடிஎம்கேல இருந்தவர்.
ஓ, கணபதி
செந்தில் பாலாஜி போனதுக்கு பிறகு அவரோட ஏடிஎம்கேல இருந்துட்டு பின்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு அவர் கூட்டு போனவர். இப்போ நடந்த உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜி ரொம்ப பக்கபலமாக இருந்தவர் தான் இப்போ நிற்கிற திமுக வேட்பாளர். அதனால அந்த டஃப் ஃபைட்டுன்றது ஒரு இது இருக்கும் இல்லையா, அது கொடுக்கக்கூடிய இப்போ இந்த ஒரு பக்கம் சிங்கை ராமச்சந்திரனும் அங்கே இருக்கக்கூடிய திமுக வேட்பாளருமே அதிமுகலேருந்து அண்மை காலத்தில் போனவர் தான்.
இருக்கும். ஆமாம், ஆனால் இந்த அதிமுக வேட்பாளர் நான் சொன்ன மாதிரி தான் நிறைய புதுமுகங்களாக இருக்காங்க, பேர்கள்லாம் அப்படி இருக்குது.
ஆ
மேபி ஜெயலலிதா வழியில் எடப்பாடியார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். திருவண்ணாமலையில் அண்ணாதுரை திமுக, இங்கிட்டு கலியபெருமாள் அவங்க, தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டன், இங்கே வந்து ஜெயவர்தனே இருக்கார், ஆல்ரெடி எம்பியாக இருந்தவர்.
ம்
அரக்கோணம் ஜெகத் ரட்சகன், இங்கிட்டு வந்து ஏஎல் விஜயன் இருக்கார். அப்புறம் வட சென்னையில் வந்து கலாநிதி வீராசாமி, ராயபுரம் மனோ அவங்க, காஞ்சிபுரம் ஜி செல்வம் ராஜசேகர், சேலமில் வந்து செல்வ கணபதி, அப்புறம் இங்கிட்டு வந்து அதிமுகவில் விக்னேஷ்னு ஒருத்தர் இருக்கு.
விக்னேஷ்னு ஒருத்தர், அவர் ஒரு புதுமுகம்.
ஆமாம், இப்படி அதான் அந்த புதுமுகங்கள் நிறைய இருக்குது. நம்ம இப்படி வந்து 18 தொகுதிகளில் இப்போ ஆரணியில், ஈரோடில், தேனியில், வேலூரில், ஸ்ரீபெரும்புத்தூர், தருமபுரி, காஞ்சிபுரம், பெரம்பலூர்னு ஒரு 18 தொகுதியில் கிட்டத்தட்ட திமுக vs அதிமுக வந்து நேரடியாக மோதுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, IT wing, மற்ற விங்கில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கொடுத்துருக்கிறத பார்த்துருக்கோம். பெரிய லெவலில் அதில் மாவட்ட செயலாளர்கள்னா ஒரு நபர் தான் பார்க்க முடிஞ்சது. அது இல்லாமல் ஏற்கனவே எம்பியாக இருந்தவர் ஜெயவர்தன் மட்டும்தான். அவர் இப்போ 3 முறையாக தென் சென்னையில் நிற்கிறாரு. முதல் முறை வெற்றி பெற்றார், ரெண்டாம் முறை தமிழச்சி தங்கப்பாண்டியன் தோற்றுருக்கார். இப்போ 2 பேருக்கும் அடுத்த நேரடி போட்டி என்பது தென் சென்னையில் இருக்குது.
இப்போ
அப்புறம் பார்த்தோம்னா டாக்டர் சரவணன் மதுரையில், ஓகேங்களா, அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ.
மதுரை வெங்கடேசன், இங்கிட்டு டாக்டர் சரவணன்
டாக்டர் சரவணன். இவங்களை தவிர்த்துட்டு பெரும்பாலும் இந்த லிஸ்ட்டை பார்த்தோம்னா எல்லாருமே ஒரு புதுமுகங்கள் தான்.
அப்படிதான் இருக்குது. சரி, ஓகே. எனிவேஸ், இந்த நேரடி போட்டியில் திமுக அதிமுக எவ்வளோ வெற்றி வாய்ப்புங்கிறத நம்ம, ஏன்னா ஆல்மோஸ்ட் திமுக வந்து எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெறும் அப்படிங்கிறது கருத்து கணிப்பு. ஆனால் 3-4 தொகுதிகளில் அதிமுக ஜெயிப்பதற்கும் bjp அப்படிங்கிற ஒரு சாயல் கூட ஒரு சில தொகுதிகள்லாம் இருக்குங்கிற மாதிரி கருத்து கணிப்பு வந்துச்சு. பட் அது எந்த அளவுக்கு உண்மையாகுங்கிறத அந்த வருகிற நாட்கள் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட்
அது தேமுதிக நீங்கள் அலையன்ஸ் பற்றி கேட்டனால தேமுதிக 5 தொகுதி நிற்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ப்ளஸ் ஒரு ராஜ்யசபாவா
ஆமாம், ஒரு ராஜ்யசபா இன்னும் வந்து அவங்க உறுதியாக அதிமுக தரப்புலன்னு சொல்ல இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதான் திருவள்ளூர் தனி தொகுதி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. திருவள்ளூரில் தனி தொகுதி மத்திய சென்னையில் நிற்க போகிறாங்க. மத்திய சென்னையில் கடலூர், கடலூருக்கு அப்புறமா விருதுநகரில் நிற்கிறாங்க. மேபி விருதுநகரில் வந்து விஜய் பிரபாகர் நிற்கலான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுடைய அலையன்ஸ் இந்த கூட்டணி கூட பார்க்கலாம் எப்படி வந்து சேர்ந்து வருதுன்னு பார்க்கணும்.
வருகிற நாளில் நம்ம அதை பற்றி பேசுவோம் பிரதர். நன்றி.
நன்றி நந்தா.